WWE back ஸ்டேஜில் ஜே என்ன சொல்லியிருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது ரோமனை பற்றி பேசியிருப்பார், அதையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Welcome to my channel. இது WWE Smackdown Tamil. WWE Smackdown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜாக்கியை வந்து ஒரு லேடி வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க, அதை பற்றி பார்க்கலாம். இன்றிரவு உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு இல்லை ஜே? ஜே, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது இல்லாமல் நீங்கள் என்னன்னு பார்த்துட்டா தனியாக வேற இருக்கிறீங்க. அதுவும் சொல்லப்போனால் ஒரு குறைஞ்சபட்ச மர்ம மனிதரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா சர்வைவல் சீரியஸில் நடந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது இல்லாமல் இப்போ நடந்ததை விட உங்களுக்கு ஏதாவது புதுசாக தெரியுமா? அதுக்கு ஜே சொல்லுவார், ஜாக்கி எனக்கு எதுவும் தெரியாது. ஜே நான் தான் சொல்கிறேன், நான் தான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் பாட்டில் போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? ஜே அதுலேயும் முக்கியமாக பிரான் பிரேக்கரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அது இல்லாமல் அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது யோசனை இருக்கா? அதுலேயும் முக்கியமாக சொன்னால் அவர் உலக ஹெவிவெயிட் சாம்பியன், முதல் நிலை போட்டியாளர் என்பது மட்டுமே. ஒரு வழியே ஜே பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. ஜாக்கி, பிரான் பிரேக்கரை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதை பற்றி நான் கவலைப்படவும் தேவையில்லை. அதுவும் முக்கியமாக சொல்லப்போனால் என் தலையில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் முதல்ல அவுட், கெட் அவுட் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பணும் போல இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அனுப்பிடுவேன். என்னமோ நான் தான் தான் பெரிய ஆள், தான் தான் ஜெயிச்சிட்டேன், தான் தான் என்னமோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல போகிறது ஒன்று என்னென்னா, அவங்கள தான் குறை சொல்லணும். ஓகேவா ஜாக்கி? ஜே அப்படியே கிளம்பலான்னு அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது திரும்ப இன்னொரு தடவை வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. ஹேய் ஹேய், உனக்கு இன்னொன்று தெரியுமா? சொல்லப்போனால் ரோமன் சர்வல் சீரீஸில் ஒரு மேட்ரு என்னென்னா, ரோமன் அதை சிறப்பாகவே யூஸ் பண்ணிக்கிட்டார். அந்த பட்டங்கள் என்னோடதை விட அவர்களின் தோளில் நல்லா தெரிகிறது.
WWE Smackdown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.